ஹலோ, இன்னைக்கு ரீடிங் கொஞ்சம் வித்தியாசமானது. நான் ஃபீல் பண்ண அந்த எனர்ஜியை தான் நான் இங்கே பேச போகிறேன். ஒரு நிமிஷம். இந்த வீடியோ பார்த்துட்ருக்க லேடிஸ், என்ன ஏஜ் வேணா இருக்கலாம், ஏஜ் இங்கே எந்த இதுவும் கிடையாது. ரொம்பவே அழகான ஒரு அவசரமான, எப்போவுமே ஒரு சிரிச்சுக்கிட்டே ஒரு ஸ்ட்ராங் மைண்டோட அவங்களோட லைஃப்பை வந்துட்டு பல விதத்தில் என்ன தான் கஷ்டம் இருந்தாலும் என்ன நடந்தாலும் அதை சிரிச்சுக்கிட்டே வெளியே காட்டாமல் அந்த பெயினை மனசில் வச்சுக்கிட்டு எல்லாருக்கும் தேவைப்படுறதை பண்ணிட்டு உங்களுக்கு தேவையான விஷயங்களை அதை விட்டு கொடுத்து மற்றவங்க சந்தோஷத்துக்காகவும் இவ்வளோ காலமாக உழைச்சிட்ருக்கீங்க. வீட்டில் இருக்கலாம், ஆஃபீஸில் இருக்கலாம், எந்த ஃபீல்டில் வேணாலும் இருக்கலாம். நீங்கள் ஒர்க் பிளேஸில் வெளியே காட்ட மாட்டீங்க. எப்போவுமே அந்த சிரித்த ஃபேஸ், எப்போவுமே சிரிச்சுக்கிட்டே மற்றவங்களுக்காக உழைக்கிறவங்க. ஆனால் ஒரு டைம் வரும்போது நீங்கள் அப்பாடா வேலை இப்போ தான் முடிஞ்சது, இப்போ கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுவோம் அப்படின்னு டெய்லி சொல்ல மாட்டேன். என்னைக்காவது ஒரு நாள் நீங்கள் உட்கார்ற அந்த சமயத்தில் உங்கள் மைண்டில் ஒரு தாட், அது உங்கள் மைண்டில் வந்த உடனே உங்கள் கண்ணில் அது தண்ணி வருது, மனசு பாரமாகுது. எல்லாருக்காகவும் நீங்கள் இவ்வளோ உழைக்கிறீங்க, இவ்வளோ பண்ணுறீங்க. வீட்டில் ஒரு பர்சன், வீட்டில் இருக்கட்டும், வேலை செய்கிற இடத்துல இருக்கட்டும், உங்களை புரிஞ்சிக்கிறதுக்காக ஒரு பர்சன் கிடையாது. பெத்த பசங்க கூட அவங்க லைஃப், அவங்க உலகத்தில் அவங்க அது ஒரு தனி உலகத்தில் அவங்க இருப்பாங்க. நம்ம அம்மா மைண்ட் எப்படி இருக்குது, மைண்ட் செட், எங்கள் அம்மா சந்தோஷமாக இருக்காங்களா, எங்கள் அம்மா டெய்லி வீட்டில் என்ன பண்ணுறாங்க, ஆஃபீஸ் போயிட்டு ஆஃபீஸில் எவ்வளோ ஒர்க் பார்க்குறாங்க, ஆஃபீஸ் போயிட்டு வீட்டுக்கு வந்து அவங்க என்ன மாதிரியான ஒரு மைண்ட் செட்டில் இருப்பாங்க, இல்லை ஹஸ்பண்டு ஒய்ஃபை புரிஞ்சிக்கிறதோ அந்த மாதிரியான விஷயங்கள் கிடையாது. ஓகேவா, எல்லாம் உடம்பு நல்லா இருக்கா இல்லையா, ஏன் ஒரு மாதிரியாக இருக்கு, அந்த மாதிரி பேசுகிறதுக்கு கூட ஒரு பர்சன் இல்லைன்னு நிறைய லேடிஸ் உங்களில் சில பேர் ரெசனேட் ஆகுறவங்க கேளுங்க, இல்லைன்னா நீங்கள் வீடியோ விட்டு வெளியில் போகலாம். இது கம்பல்சரி எல்லாருக்கும் தான் நான் சொல்ல மாட்டேன். என்னோட டேரோ ரீடிங்காக இருந்தாலும் அதே தான் சொல்லுவேன். உங்களுக்கு ரெசனேட் ஆச்சுன்னா ஏற்றுக்கோங்க, இல்லைன்னா இல்லை. சரியா? நான் சில லேடிஸ்க்காக பேசிகிட்டு இருக்கேன் இங்கே, எல்லாருமே அப்படி தான் சொல்லலை. சரியா? ஃபர்ஸ்ட் அதை புரிஞ்சுக்கோங்க. ரீடிங் டேரோ ரீடிங்காக இருந்தாலும் சரி, நான் இந்த சொல்கிற இந்த இன்டியூட்டிவ் மெசேஜஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் அந்த டைமில் தான் உங்கள் அம்மா அப்பாவை ரொம்ப மிஸ் பண்ணுறீங்க. நம்ம சொல்லலைன்னா கூட நம்மளுடைய ஃபீலிங்ஸ், நம்ம ஏன் இந்த மாதிரி இருக்கோன்றது நம்ம சொல்லாமலே புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு ஜீவன் தான். நீங்கள் என்ன ஏஜில் வேணால் இருங்க, 50 வயசோ 60 வயசோ 70 வயசோ 80 வயசோ, நமக்கு ஒரு கஷ்டம்னு வரும்போது, நமக்கு ஒரு அந்த பெயின் நம்ம அந்த ஃபீல் பண்ணும்போது நம்ம யோசிக்கிற முதல் பர்சன் அம்மா. சொல்லாமலே புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு பர்சன் அவங்க. ஆனால் இப்போ இருக்க காலகட்டத்தில் இந்த மெசேஜ் யாருக்குன்னு எனக்கு தெரியாது. இந்த மெசேஜ் நான் இதை அப்லோட் பண்ணணுன்றத எனக்கு வந்ததுனால நான் இந்த மெசேஜ் அப்லோட் பண்ணுறேன். யார் இந்த மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க, யாருக்கு இந்த கஷ்டம்னு எனக்கு தெரியாது, அதை நான் ஃபீல் பண்ணுறேன். இப்போ இருக்க காலகட்டத்தில் இருக்க பசங்களுக்கு அந்த மாதிரி ஒரு இது கிடையாது. எவ்வளோ நாள் தான் இப்படியே இருப்பீங்க? எவ்வளோ நாள் தான் உங்களோட ஆசையை தள்ளி வச்சுட்டு, உங்களோட ட்ரீம்ஸ் தள்ளி வச்சுட்டு, உங்களுக்காக இருக்கிற அந்த லைஃப்பை இப்படி வேலை செஞ்சு செஞ்சு மற்றவங்களுக்காகவே உழைச்சி அவங்கள பற்றியே யோசித்து அவங்களுக்காகவே எல்லாம் பண்ணிட்டு கடைசியில் அப்படியே போய் சேர வேண்டியது தான். இவ்வளோ பண்ணி உங்களுக்கு என்ன பேர் கிடச்சிருக்கு? வீட்டில் வேலை செய்கிற இடத்துல சைக்கோ, இரிட்டேட் பண்ணுறா, ஒரு வேலை ஒழுங்காக செய்கிறது கிடையாது, இருந்து நம்ம உயிரை எடுத்துட்டு இருக்கா. சாரி, எனக்கு சிரிக்கிறேன்னு நினைக்காதீங்க. இதெல்லாம் கிடைக்கிற பட்டம் லேடிஸ்க்கு. அது எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு திரும்பவும் என் ஃபேமிலி, என் ஹஸ்பண்ட், என்னோட குழந்தைங்க, என்னோட ஃபேமிலி நீங்கள் உழைச்சிட்ருக்கீங்க, இந்த ஜாப் எனக்கு ரொம்ப கை கொடுத்துருக்கு, இந்த ஜாபை நான் விட முடியாது, கடைசியில் இந்த மாதிரி ஒரு பட்டத்தோட அவார்ட் கொடுக்குறாங்க. அதை வாங்கிட்டு திரும்ப அவங்களுக்காக தான் நீங்கள் உழைச்சிட்ருக்கீங்க. உங்களுக்கு யாரும் இல்லை, உங்களுடைய கஷ்டம் இன்கேஸ் அம்மா அப்பா இழந்தவங்களும் இருக்கலாம், அவங்களுக்காக சொல்கிறேன். யாரும் கிடையாது, நம்ம சொல்லாமலே புரிஞ்சிக்கக்கூடிய அந்த அம்மா இல்லை. இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் கூட பிறந்த அக்கா தங்கச்சிங்க கூட புரிஞ்சிக்க மாட்டாங்க. அந்த ஜெலஸ் பண்ணுவாங்க. சில விஷயங்களை அவங்கள எடுத்தெறிஞ்சு பேசுறது. அம்மா இல்லைன்னா அம்மாவுக்கு அடுத்தது நம்மளுடைய அக்காவோ தங்கச்சியோ ஒத்துமையாக இருக்கணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஒரு சப்போர்ட்டாக இருக்கணும். கிடையாது. அம்மா போயிட்டாங்களா எல்லாம் போயிடுச்சு, ரிலேஷன் போயிடுச்சு, போட்டி பொறாமை, இப்படிப்பட்ட உலகத்தில் தான் வாழ்ந்துட்டுருக்கோம், போராடிக்கிட்டும் இருக்கோம். நான் என்ன சொல்கிறேன்னா, லைஃப்பில் மூவ் ஆன் பண்ணுங்க. உங்களுக்கான சந்தோஷத்தை தேடுங்க. தேடுங்கன்னா உங்களுக்கு என்ன விஷயம், என்ன வேலை பண்ணுறதுல உங்களுக்கு ஹாப்பி, நீங்கள் மன திருப்தி அது ஃபீல் பண்ணுறீங்க. யாரும் இல்லைன்னா யோசிக்காதீங்க, கடவுள் இருக்காங்க. யாரும் இல்லாதவங்க கடவுள் இருக்காங்க. மெயினாக உலகத்தில் இருக்கிற சில லேடிஸ் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்தே பொறாமைப்படுறது, ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட்டாக இல்லாமல் இல்லைன்னா கூட பரவாயில்ல, அந்த பொறாமைப்பட்டு தேவையில்லாத விஷயங்கள் பண்ணுறதும், தேவையில்லாமல் அவங்கள பற்றி கேவலமாக பேசுகிறதும், இந்த மாதிரியான விஷயங்களை செய்யாமல் இருந்தாலே சந்தோஷம். யோசிச்சுட்டே உட்காராதீங்க, அழாதீங்க. கடவுள் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக விடிவு காலம் வரும், நம்புங்க. நான் சொல்லிகிட்டே தான் இருக்கேன். கண்டிப்பாக அந்த டைம் வரும்போது கண்டிப்பாக எல்லாமே நல்ல விதத்தில் நடக்கும். உங்களுக்காகவும் டைம் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை பண்ணுங்க. ஒரு இடத்துல மரியாதை இல்லையா, அந்த இடத்துல இருக்காதீங்க. இதுக்காக நான் வந்துட்டு ஃபேமிலியில் அந்த மாதிரி இருக்குது, நீங்கள் ஃபேமிலி விட்டு விலகி போங்க, அதை இது பண்ணுங்கன்னா நான் சொல்லலை. உங்களுக்கான மரியாதையை அவங்களுக்கு புரிய வைங்க.
நீங்கள் அவங்களுக்காக இவ்வளோ ஒர்க் பண்ணுறீங்க, அவங்கள பற்றி யோசிக்கிறீங்க, எல்லாமே பண்ணுறீங்க. உங்களுடைய மனசை புரிஞ்சிக்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு டைம் எடுத்துக்க சொல்லுங்கள். என்ன மாதிரி சுச்சுவேஷனில் இருப்பீங்க, என்ன மாதிரியான ஒரு மைண்ட் செட்டில் இருக்கீங்க, உள்ளுக்குள்ளேயே மனசுலேயே வச்சுக்கிட்டு புரிய வைங்க அவங்களுக்கு, எதிர்க்க உங்க கூட இருக்கிறவங்களுக்கு. புரிஞ்சிக்கலையா விட்டுருங்க, கடவுள் இருக்காங்க. நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், டெய்லி செய்கிற அந்த வேலையை பார்த்துட்டு உங்களுக்கு எந்த சந்தோஷம் கொடுக்குதோ அந்த மாதிரியான சில ஹாபீஸ், சில விஷயங்களை பண்ணிட்டு சந்தோஷமா இருங்க. டைம் வரும்போது கடவுள் கண்டிப்பாக உங்களுக்கான அந்த ஒரு என்ன பாதையோ அது கண்டிப்பாக கடவுள் காட்டுவார். இப்படியே பிறந்து இப்படியே நம்ம போய் சேரணும்லாம் கிடையாது. அவங்க அவங்க சந்தோஷம் அவங்கவுங்க கையில் இருக்குது. நான் இது மெசேஜ் ஏன் நான் சொல்கிறேன்னு கூட எனக்கு தெரியல. எனக்கு தோணினது நான் சொல்லிட்டு இருக்கேன். நான் காலையிலேருந்து தோணிட்டு இருந்தது நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். நிறைய லேடிஸ் மூவ் ஆன் பண்ணிட்டாங்க, நிறைய லேடிஸ் பிஸ்னஸில் சாதிக்கிறாங்க, நிறைய லேடிஸ் நிறைய ஃபீல்டில், நிறைய ஜாப்ல நிறைய விஷயங்களை சாதிச்சுட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் சில லேடிஸ் வீடுன்னு வரும்போது அந்த இடத்துல அடிமை தான் இன்னமும். நீங்கள் யாருக்கும் அடிமை கிடையாது, எல்லாம் அந்த மைண்ட் செட். நீங்களும் ஒரு மனுஷங்க தான், உங்களுக்கும் ஃபீலிங்ஸ் இருக்குது, உங்களுக்கும் ரெஸ்பெக்ட் தேவை, உங்களுக்குன்னு ஆசை இருக்குது, உங்களுக்குன்னு ட்ரீம்ஸ் இருக்குது. புரிய வைங்க. ஆனால் தனியாக இருக்கீங்கன்னு மட்டும் யோசிக்காதீங்க. நீங்கள் தனியாக கிடையாது. கேக்குதா? நீங்கள் தனியாக கிடையாது. உங்களுக்கு சப்போர்ட் கண்டிப்பாக கிடைக்கும். ஃபர்ஸ்ட் பயப்படாதீங்க. நீங்கள் இப்போ ஒரு டிசிஷன் எடுத்திருக்கீங்க, நேற்றோ கொஞ்ச நேரம் முன்னாடியோ, நீங்கள் அந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடியோ ஏதோ ஒரு டிசிஷன் பற்றி நீங்கள் யோசிச்சுட்டு இருந்தீங்க, எடுத்திருக்கீங்கன்னா தாராளமாக பண்ணுங்க. இப்போதைக்கு உங்களுக்கு அந்த சப்போர்ட் உங்கள் கண்ணுக்கு தெரியல, எதுவுமே ஒரு ஒரு லைட்டும் தெரியல உங்கள் கண்ணுக்கு. எங்கே போகிறோம், என்ன பண்ண போகிறோம், எப்படி நடக்கும், ஏது நடக்கும், கவலை வேண்டாம். கடவுள் மேலே நம்பிக்கை வைங்க, கடவுளை நம்புங்க, தானாக வழி கிடைக்கும். மனசில் தைரியம் இருக்குல்ல, கான்ஃபிடென்ட். இவ்வளோ காலமாக போராடினீங்கல்ல, அது போதும். வேறு யாரோட துணையும் தேவையில்லை, கடவுளோட துணை போதும். சரியா? இந்த மெசேஜ் யாருக்குன்னு எனக்கு தெரியாது. தைரியமாக இருங்க, ஹாப்பியாக இருங்க, அழாதீங்க. Okay, God bless.